Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது ஒரு வெற்றியே. எல்லோருக்குமே வடக்கு கிழக்கு மட்டும் வேணும்னா எப்படி ஒரு மனையை வாங்கிறது, ஒரு வீடு கட்டுறது? வடக்கு வடக்கு தெற்கு மட்டும், இப்போ தெற்கு மேற்கு யார் வாங்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். நூறு சதவீதம் தெற்கு பார்த்த வடக்கு பார்த்த சாரி தெற்கு பார்த்த மேற்கு பார்த்த மனைகள் ஒருவருக்கும் ஆகாது. வடக்கு பார்த்த கிழக்கு பார்த்த மனைகள் எல்லோருக்குமே ஆகும் அப்படின்னு சொல்கிறது என்னை பொறுத்தளவு நூறு சதவீதம் தவறு என்று சொல்வேன். இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். தெற்கு பார்த்த வீடுகளில் நீங்கள் உள்ள நுழையிற பாசிட்டிவாக நுழையிறது தான் பாசிட்டிவ், வெளியே வர்றது நெகட்டிவ், என்னை பொறுத்தளவு நெகட்டிவ். அந்த உள்ள நுழைகிற ஒரு வேலையை முடிச்சுட்டோ ஏதாவது ஒரு சூழ்நிலையிலோ நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறீங்க, உங்களை தேடி யாராவது வர்றாங்க அப்படின்னு சொன்னாலுமே அது சரியான தெற்கிலிருந்து குபேர திசை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையாக இருக்கிறது. ஆக தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பாசிட்டிவாக தான் நம்ம உள்ளே போகிறோம். இப்போ அந்த மனை பாசிட்டிவ் தானே, அதை எப்படி நம்ம அது தவறான மனையை நம்ம சொல்ல முடியும்? இது ஒரு வகை. அடுத்ததாக மேற்கு பார்த்த மனை. இப்போ அந்த மேற்கு பார்த்த மனைகளை நீங்கள் மேற்கு பார்த்த மனைக்கு உள்ளே நுழையும் பொழுது இந்திர திசையை நோக்கி தானே நுழைகிறேன். இரு பெரும் செல்வங்களை வைத்திருக்கிற ஒரு போகத்தின் கடவுளாக பார்க்குற இரண்டு பெரும் தெய்வங்கள் குபேரனும் இந்திரனும். அவர்களிடம் இல்லாத ஒரு செல்வாக்கு கிடையாது. அதனால தான் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கும்போது தேவயானியை கொடுக்கும் பொழுது தன்னுடைய யானை இந்திர திசையை நோக்கி இருக்கட்டும், உங்களுடைய ஐராவதங்கிற யானையை எனக்கு பரிசாக்க கொடுங்கள்னு தேவயானியம் திருமகள் கேட்குறாங்க. தேவயானி தேவயானி அவங்க கேட்கும் பொழுது அவங்க இந்திரன் சொல்கிறாரு, ஐராவதம் என்னுடைய இல்லத்தை பார்த்திருக்கட்டும், இந்திர திசையை நோக்கி இருக்கட்டும், உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த தரிசனத்தை நம்ம திருத்தணியில் கோயிலில் இந்த இந்த அமைப்பை நம்ம பார்க்கலாம். யானை வந்து அந்த யானையோட சிற்ப உருவம் என்பது கிழக்கு பார்த்துருக்கும். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், தெற்கு பார்த்த மனைகளும் மேற்கு பார்த்த மனைகளும் நல்ல யோகத்தை செய்யக்கூடிய மனைகள் தான். ஆனால் அந்த கட்டிட அமைப்பை சரியான முறையில் கட்டும் பொழுது வடக்கு கிழக்குன்னு அதிக இடங்களை உட்புற பகுதியில், சுற்றுச்சுவருக்கு உட்புற பகுதியில் அமைத்து கட்டும் பொழுது அது யோகத்தை செய்கிற மனையாகத்தான் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு திசை சார்ந்த மனிதர்களும் ஒவ்வொரு தொழிலை சிறப்பாக செய்வார்கள். அந்த வகையில் வடகிழக்கு வடகிழக்கு அல்லது வடக்கு பார்த்து இருக்கிறவங்க ஒரு உணவு விடுதி நடத்துகிறவங்களா இருப்பாங்க, ஒரு பொது சேவை செய்கிறவங்களா இருப்பாங்க, எளிதாக ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் கேட்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அப்போ ஓப்ப ஓப்பனாக சொன்னால் ஒரு வேலைக்கு போகிற மனிதர்களாக கிழக்கு பார்த்த வடக்கு பார்த்த மனையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே போல் வடமேற்கு வடமேற்கில் ஒரு மனை வடமேற்கு சார்ந்த பகுதியில் கார்னரில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஏற்றுமதி தொழில் செய்கிறவங்களா, வாயு சொல்லக்கூடிய காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் கடந்து ஒரு தொழிலை செய்கிற கடல் சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி, டிரான்ஸ்போர்ட் சார்ந்த வெளிநாட்டு பொருட்களை வாங்கி வைக்கிற தொழில் செய்கிற மனிதர்களாக இருப்பார்கள். அதே போல் வடகிழக்கு பகுதியில் வடகிழக்கு கார்னரில் வசிக்கிறவங்க அரசு வேலையில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஏதாவது சூழ்நிலையில் சப்கான்ட்ராக்ட் எடுத்து அரசோடும் இவங்களும் நெருங்கி பழகக்கூடிய ஒரு அரசளவோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு மனிதர்களாக இருப்பாங்க. அதே போல் அக்னி மூலை கார்னர் இருக்கிறவங்க, அக்னி மூலையோடு சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறவங்கள வந்து ரியல் எஸ்டேட், அதே போல் பூமி வாங்கி வைக்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, அதே போல் பெட்ரோலியம் பெட்ரோலியம் பொருட்கள், பெட்ரோல் பங்க் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு அக்னி மூலை ஒரு பலமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க வந்து இருப்பாங்க. அதே போல் தென்மேற்கு யாருக்கு வந்து அடுத்தவங்களோட சொத்து இயற்கையாக சும்மா கிடைக்குது, யாருக்கு மாமனார் சொத்து இயற்கையாக கிடைக்குது, யாருக்கு சம்பந்தம் செய்கிற வகையில் சம்பந்தின்னு சொல்லக்கூடிய சம்பந்தம் செய்கிற வகையில் சொத்துக்கள் எளிதாக கிடைக்கிறது, முப்பாட்டனோட சொத்து யாருக்கு இயற்கையாக கிடைக்குது, எந்த உழைப்பும் செய்யாமல் பாட்டனார் சொத்து சொத்துல வாழ்கிற மக்கள் அந்த யோகம் யாருக்கு இருக்குன்னா தென்மேற்கு நைருதியில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பக்காவாக தென்மேற்கு நைருதி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அந்த சொத்துக்கள் முன்னோர்களோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆக எந்த இடத்துல நிறைய பக்கம் நம்மளுடைய மக்கள் சொல்லுவாங்க, தெற்கு நீங்கள் சொல்கிறீங்களே நல்ல மனைன்னு சொல்கிறீங்களே, தெற்கு வாசல் வந்து முழுக்க முழுக்க வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை செய்கிற மனையாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க தெற்கு யமன் திசை அல்லவா, இப்போ யமன் திசை வந்து நம்ம வந்து எடுக்கலாமான்னு சொல்லும்போது நீங்கள் சொல்லுகிற யமன் திசையாக இருந்தாலும் சரி, அந்த யமன் திசையிலிருந்து உள்ளே நுழையும் பொழுது நீங்கள் குபேர திசையை நோக்கி பயணம் படுகிறீர்கள் என்கிற விஷயத்தை நீங்கள் வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய பதில். ஆக நான்கு திசை வீடுகளும் நல்ல வீடுகளே. அதை வந்து நம்ம வந்து சரியாக அமைக்கும் பொழுது, அதாவது மண்ணில் பிறக்கல மண்ணில் பிறக்கும்போது எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளே. அது வாழும் பொழுது நல்லவங்களாக கெட்டவர்களாக எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய தாய் தந்தையரோட வளர்ப்பில் தான் அப்படின்னு சொல்லணும். அது போல தான் நம்முடைய இடம் எந்த திசை, நீங்கள் எந்த கட்டிட அமைப்பில் ஒரு கட்டிடத்தை கட்டுகிறீர்களோ அந்த அமைப்பு தான் உங்களை வந்து ஒரு நன்றாக வாழ வைக்கும் என்று சொல்ல முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.